தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடை இருக்கிறதே திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாது போலயே. தமிழ்நாடு அரசு தான், திமுக அரசு தான் சாராயத்தை விக்குது டாஸ்மாக் கடை மூலமான்ற விவரம் கூட தெரியாத பச்சை புள்ளையா இருந்திருக்கிறாரே விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள். இதையே மூடி மறைச்சிட்டீங்களே அவர்கிட்ட. ஆனா இதை தெரிஞ்ச உடனே கொதித்து எழுந்துட்டார். சாராய கடைக்கு எதிராக, டாஸ்மாக் கடைக்கு எதிராக தமிழ்நாட்டில மது விற்பனை இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தி அக்டோபர் இரண்டாம் தேதி போராட போறார். இப்போதாவது மதுவுக்கு எதிராக பேசுறாரேன்னு மகிழ்ச்சி அடைகிறதா? ஏன்னா பத்து வருஷம் கூட்டணியில இருந்துகிட்டு கண்டுக்காம விட்டுட்டு இப்ப வந்து பேசுறாரேன்னு வேதனை அடைகிறதானே தெரியல. இது சம்பந்தமா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட போது, கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி சமரசமின்றி மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டு வருது. ஒரு சொட்டு மதுவும் இருக்கக்கூடாது, குட்கா புகையிலையும் இருக்கக்கூடாது, வருங்கால சந்ததியினரை நாம் ஆரோக்கியத்தோடு வலிமையோடு வளர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்திக்கிட்டு வரோம். இந்த கோஷத்திற்கு, மதுவிற்கு எதிரான கோஷத்திற்கு யார் ஆதரவளித்து யார் மதுவிற்கு எதிராக எந்த மூலையில் போராடினாலும் அதை பாமக வரவேற்கும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெரும் தன்மையோட பாராட்டியிருக்கிறார். இப்பவாவது பத்து வருட காலம் திமுக கூட்டணியில இருக்கும் போதுதான் கண்டுக்காம விட்டீங்க, இப்பவாவது இதை குறித்து பேசுறீங்களே என்கின்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் நடந்த போதும் கூட அதை கண்டுக்கலையே, அதை கண்டுக்கலையே. திமுக அரசு தொடர்ச்சியாக ஆட்சி காலத்துல கஞ்சா விற்பனை மூளைக்கு மூளை பறந்து விரிந்து கிடந்து கிடந்தது. அதை காவல்துறையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் முழக்கம் எழுப்பிய போது கூட அமைதியா தானே இருந்தீங்க. திடீர்னு இப்ப மதுக்கடைக்கு எதிராக போராட்டம்னு சொல்றீங்க, அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிறீங்க. இது உள்ளபடியாகவே உண்மையாகவே மதுவுக்கு எதிரான போராட்டமா அல்லது அதிமுகவோடு கூட்டணிக்கான அச்சாரமான்றது தெரியல. அது அரசியல் விவகாரம், அது அவங்க கட்சி விவகாரம், அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் உள்ளபடியாகவே திரு திருமாவளவன் அவர்களுக்கு பாராட்டுக்களையும் விசிகாவுக்கு வாழ்த்துக்களையும், மனம் மாறியதற்கு, மதுவிற்கு எதிராக போராடணும் இல்லைன்னா தமிழ்நாடு சுடுகாடா போயிடும்னு தெரிஞ்சு மனமாறி இருந்தால் மகிழ்ச்சி.